ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்முடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த பௌர்ணமியில் நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறை, விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் வந்து பௌர்ணமி நமக்கு மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:40 ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் மாதம் 14ஆம் தேதி மதியம் 12:57 வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போது நைட்டில் கிரிவலம் போகிறவங்க எல்லாரும் இந்த 13ஆம் தேதி அன்னைக்கு வந்து கிரிவலம் போகலாங்க. அதுவே குலதெய்வ கோயிலுக்கு இல்லை மற்ற கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க, இல்லை வீட்லேயே விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க இப்படின்னு இவங்க எல்லாருமே இந்த 2 நாளில் எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறைகளை நீங்கள் அமைச்சிக்கலாம். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்குப்படி இது மாசி மாத பௌர்ணமிங்க. மகம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து தாங்க இந்த பௌர்ணமியானது எப்பயுமே வரும். இந்த மாசி மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. இது தெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கும் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாளாக தாங்க சொல்லப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் வந்து முதல் நாளே நமக்கு அமைஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் தான் பௌர்ணமி வந்து வருது. அன்னைக்கு காலையில், அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து விடியற்காலை 5:09 இந்த மாசி மகம் நட்சத்திரமானது நமக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கு பின்னாடி தான் இந்த பௌர்ணமி திதியே நமக்கு ஆரம்பிக்குது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாத பௌர்ணமி வந்து நமக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாங்க அமைந்திருக்குது. பௌர்ணமியில் கிட்டத்தட்ட 108 வகைகள் இருப்பதாகவும் அதோட தன்மைக்கேற்ப தான் பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்குது அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி நாளானது பார்த்தீங்கன்னா பகலில் தொடங்கி இரவில் முடியுங்க. இல்லைன்னா பாதி பகல் பாதி இரவாகவும் அமையும். இல்லைன்னா இரவில் தொடங்கி பகலில் முடியும். இப்படின்னு பல வகையான பௌர்ணமி திதிகள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்து சமயத்தில் பல்வேறு சிறப்பு நாட்களுமே இந்த பௌர்ணமி தினத்தில் தாங்க வருது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருது இந்த சிவபெருமானும் கிரிவலமும் தாங்க. இது கூடவே இந்த திருவண்ணாமலை தான் முக்கியமாக ஞாபகத்துக்கு வருது. பௌர்ணமி திதி ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்குமே மக்கள் வந்து கிரிவலம் போயிட்டு தாங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாதம் மாதம் கிரிவலம் போகிறவங்களோட கஷ்டம், கடன், துன்பம், தீரா நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இப்படின்னு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சி தாங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கிரிவல பாதையில் வந்து நடப்பாங்க. பௌர்ணமி திதியில் வந்து நடைபாதையாக கிரிவலம் போய் ஈசனை தரிசித்தோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவும் வானத்தில் பிரகாசமாய் தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க. இந்த நாளில் வந்து நல்ல அதிர்வலையெல்லாம் இருக்கும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த நாளில் வந்து தேவி வழிபாடு செய்கிறது மூலியமாக நம்ம வந்து தீய சக்தியிடமிருந்து கூட நம்ம வந்து காத்துக்கலாங்க. இது கூடவே அம்மன் கோவிலுக்கு போயும் இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்கிறது மூலியமாக வாழ்க்கையில் நாம் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடுங்க.
அதே மாதிரி வீட்டில் கூட அன்றைக்கி விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி கூட வழிபடலாங்க. வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான செல்வத்தை வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் சாயந்தரத்தில் சந்திரன் தோன்ற நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சு கூட அம்பாளை வந்து வணங்கலாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமானதான். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனால நம்முடைய குலமே செழிக்குங்க. இந்த பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாக தான் சொல்லப்பட்டிருக்குது. அன்றைக்கி வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்கிறது இன்னுமே நல்லதுங்க. ஒருவேளை உங்களால் போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அன்றைக்கி வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம், அதுவுமே நல்லது தாங்க. முக்தி தலங்களிலே முதன்மை தலமாக சொல்லக்கூடியது தாங்க இந்த திருவண்ணாமலை. இது வந்து மலையே சிவனாக தான் சொல்லப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா கோயிலை நம்ம எப்படி சுற்றி வந்து சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி தாங்க இந்த மலையுமே நம்ம சுற்றி வந்து சாமி கும்பிட்றது மூலிமா நல்ல பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த மலையை சுற்றி வந்து நம்ம வழிபடுறதை தாங்க கிரிவலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 99 கோயில்கள் இருக்கிறதாங்க. மொத்தமாக 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 லிங்கங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் முருகன், அம்பாள், விநாயகர் இப்படின்னு கோயில்களும் அமைஞ்சிருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷியோட ஆசிரமம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் குளங்களும் நிறைய அமைந்திருக்குது. சித்தர்களோட மண்டபம், ஜீவ சமாதி இதெல்லாமே கூட இங்கே அமைந்திருக்குதுங்க. இதில் முக்கியமாக சொல்லப்படுறது தாங்க ஒவ்வொரு ராசிக்குன்னு தனித்தனி சிவலிங்கமே அமைஞ்சிருக்குது. அந்த ராசிக்காரங்கள் வந்து சிவலிங்கத்தை வழிபடுறது மூலயமா அவங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே ஈசன் நிறைவேற்றுவார் அப்படின்னு தாங்க பலருமே நம்புகிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க இந்த இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலுக்கு ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அதுவும் கிழக்கு திசையில தான் இருக்குது. ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் வழிபட வேண்டிய முக்கியமான சன்னதி தாங்க இது. இங்கே வந்து சுக்கிரன், சூரியன் இவங்க எல்லாத்துக்குமே உரிய திசை கோயிலாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வணங்குறது மூலயமா அரசு போக வாழ்க்கையே அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. இது மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே கிரிவலம் போகிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. இது மாதிரியான சிறப்பு பலன்களை தாங்க இந்த பௌர்ணமி வந்து பெற்றிருக்குது. இந்த பௌர்ணமி பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலில் பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. இந்த ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும் ரோகிணி, மிருகசிரிசம் 1, 2 பாதங்களை கொண்டது தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறாருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது கூடவே பஞ்சமஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், சனி பகவானும் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் வந்து ராகு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
அடுத்ததாக கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 4/3 அன்னைக்கு வந்து சுக்கிர பகவான் வக்கரம் ஆகிறாருங்க. 9/3 அன்னைக்கு புதன் பகவானும் வக்கரம் ஆகிறாரு. 14/3 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதுக்கு அடுத்ததாக 18/3 அன்னைக்கு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. 30/3 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து வக்கர நிவர்த்தியை வந்து ஆக போகிறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமாக தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பலன் அமைந்திருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய குணம் கொண்டவங்களா தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து எப்பயுமே இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்பவே தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே அதிகமாகுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியமெல்லாம் நடக்காத இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ தைரியமாக துணிஞ்சு செய்யலாங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தின் மூலயமா பார்த்தீங்கன்னா மற்றவங்கிட்ட இருந்து உங்களுக்கு பாராட்டு தாங்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து வரிசையாக நல்ல விஷயங்கள் தாங்க நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் தாங்க கொடுக்கும். கெடுதல் எதுவுமே நடக்காது. பதவி, செல்வாக்கு, பெரிய மனிதர்களோட தொடர்பு, பெயர், புகழ் இப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் தாங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. ஏன்னா உங்களோட பேச்சு வந்து ரொம்பவே கடினமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் வக்கர நிவர்த்தியை அடைஞ்சிருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை வந்து ரொம்பவே கடினமாக இருக்குங்க. மற்றவங்களை வந்து காயப்படுத்துகிற வகையில் தான் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கணவன் மனைவிக்கிடையில் நல்ல ஒரு நெருக்கமும் அதிகமாகுங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து எங்கேயாவது கோயில் குளம் அப்படின்னு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க இந்த மாதத்தில். இது கூடவே ஃபேமிலி ஃபங்க்ஷன்லேயே நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதாவது விருந்து இல்லைன்னா வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி இது மாதிரிலாம் கூட செய்வீங்க. இது நாள் வரைக்கும் தந்தை வழி மூலமாக இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுதுங்க. அதாவது அவங்க சொந்தக்காரங்க மூலியமாக இருந்து வந்த பிரச்சனையுமே கூட இப்போ தீரதான் போகுது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தை மூலயமா நல்ல ஒரு உதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவும் நல்ல ஒரு வருமானம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் இழுபறியாக இருந்த இந்த விஷயம் எல்லாமே இப்போ சீக்கிரமாக முடிவுக்கு வரப்போகுதுங்க. அப்போ சொத்துக்கள் வாங்குறது, விற்கிறது சம்மந்தமான எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்க போகுது. அது கூடவே வருமானமும் உங்களுக்கு அதிகமாகிற வகையில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து வருமானம் வந்து அதிகமாக இருக்குங்க. கைக்கு வந்து பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாகவே. 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வருமானம் வந்து அதிகமாகுங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தால் தான். இருந்தாலும் புதனும் அங்கே நீச்சமாக இருக்கிறதுனால நீச்சபங்கம் வந்து ஆகிறாருங்க. அதனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு இருக்காது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரம் செய்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு செய்கிற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதுவே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எந்த ஒரு வேலையுமே சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியுங்க.
அதனாலேயே உங்களுக்கு வேலை விஷயம் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. இது கூடவே பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பெரியவங்கள் மூலமாக உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதுவே கலைத்துறையினராக இருக்கிறீங்க அப்படின்னா அதிக கவனம் வந்து உங்களுக்கு தேவைங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நல்லா படிப்பீங்க. அதனாலேயே ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மூலமாக நல்ல ஒரு உதவி கூட கிடைக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்கும். இதனால் வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த திருமணம் கூட இப்போ நடக்க போகுதுங்க. அதனால இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து துணிஞ்சு இந்த மாதத்தில் வரலாம் பார்க்கலாம். இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி விடியற்காலை 1:47 இருந்து மார்ச் மாதம் 24ஆம் தேதி காலை 10:25 வரைக்குமே இருக்குதுங்க. அதனால் இந்த நாட்களை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக உங்களோட குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இது கூடவே அம்பாள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.